மன அழுத்தத்தில் இருந்ததாக நம்பப்படும் ஆடவர் ஒருவர் தனது மனைவியை கழுத்து நெரித்துக் கொன்றுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு 8:45 மணியளவில் சுபாங் கம்போங் பாரு சுபாங்கில் நிகழ்ந்துள்ளது. தனது மனைவி இறந்துவிட்டதை உள்ளூரைச் சேர்ந்த 47 வயதுடைய அந்த நபர் பின்னர் போலீசாருக்கு தெரியப்படுத்தியதாக சுங்கை புலோ மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ஹபீஸ் முகமது நோர் தெரிவித்தார். அடுக்குமாடி வீடமைப்பு பகுதியில் பூட்டப்பட்ட வீட்டில் இருந்த அந்த நபரின் வீட்டிற்கு சென்ற போலீஸ் குழு வீட்டின் கதவை தட்டினர். அதன் பின்னர் கதவை திறந்த அந்த நபர் வீட்டின் அறையில் தனது மனைவி மூச்சடைத்து கிடப்பதை காட்டியதாக முகமது ஹபீஸ் தெரிவித்தார். வீட்டின் கட்டிலில் கிடந்த அந்த மாதுவை மருத்துவ குழுவினர் சோதனை செய்த போது அவர் இறந்து விட்டதை உறுதி செய்தனர். விசாரணைக்கு ஏதுவாக அந்த நபர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்று முகமது ஹபீஸ் குறிப்பிட்டுள்ளார். இல்லற வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனையால் 52 வயதுடைய தனது மனைவி மீது தாக்குதல் தொடுத்துள்ளதாக அந்த நபர் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.